உடலுக்கு மிக உறுதி அளிக்கக்கூடிய ஒரு சட்னி. அது துவையலாக பயன்படுத்துறது வந்து பிரண்டை. பிரண்டை சட்னிங்கிறது வந்து ஒரு மருத்துவ சட்னின்னு கூட சொல்லலாம். பிரண்டையில் வந்து அந்த அளவுக்கு நிறைய கால்சியம் இருக்குது, எலும்புகளை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. அதுக்கு பேரே சித்த மருத்துவ உலகத்தில் அதனுடைய பேரே பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லி அப்படிம்பாங்க. உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கொடி, அதனால தான் வஜ்ரவல்லின்னு பேர். அந்த வஜ்ரவல்லி அந்த பிரண்டை கொடியை நம்ம நல்லா அதனுடைய கணுக்களை எல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு நல்லா கழுவி லேசாக ஒரு ஆவியில் வேக அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வதக்கி கொஞ்சம் புளி கொஞ்சம் காரம் சேர்த்து சட்னியாக அரைச்சி கொடுத்தோம்னா அந்த பிரண்டை துவையல் இட்லிக்கும் தொட்டுக்கலாம், மோர் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். அது உடலுக்கு மிக உறுதி தரக்கூடியது. நல்லா நிறைய கால்சியம் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு, வளரக்கூடிய குழந்தைகளுடைய எலும்பு வலுவாக இருப்பதற்கு அது மிகச் சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து இந்த சட்னி சாப்பிடும்போது நிறைய எண்ணெயை விட்டு நிறைய எண்ணெயை சேர்த்து சாப்பிடுவாங்க. சட்னினாலே கூட கொஞ்சம் அது மேலே நிறைய எண்ணெயை விட்டு சாப்பிட்றது, நல்லெண்ணெய் விடுறது, இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்றதும்பாங்க. அந்த மாதிரி செய்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. எண்ணெய் வந்து இப்போ நேரடியாக தினம்